அனைவருக்கும் வணக்கம். மார்கழி முதல் நாள் valarpirai panchami. இந்த தினத்தன்று வராகினி நம்ம வீட்டுக்கு வருவதற்காக ஒரு அற்புதமான வழிபாடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு நாள் செய்கிற வழிபாடு உங்களுக்கு மார்கழி மாதம் முழுவதும் செய்வதற்கு சமமாகும். மார்கழி முதல் நாள் valarpirai panchami வருவது ரொம்ப விசேஷமான நாள். வராகினை நம் இல்லத்திற்கு வர வைப்பதற்காக கலச நீர் வழிபாடு செய்ய போகிறோம். விளக்கு வந்து நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, வெல்லம் தீபம் ஏற்றி வைத்துக்கொள்ளலாம், வெற்றிலை தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு எந்த தீபம் ஏற்ற முடியுதோ அந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. வராகினி படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, இல்லை இரண்டுமே இல்லை அப்படின்னா விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு செம்பை எடுத்துக்கோங்க. அதாவது பித்தளை அல்லது காப்பரில் ஒரு செம்பை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா சுத்தமான தண்ணீர் விட்டு, அதாவது முக்கால் செம்பு அளவுக்கு தண்ணீர், கொஞ்சம் கால் செம்பு அளவுக்கு வந்து பன்னீர் விட்டுக்கோங்க. அதற்கப்புறம் முதல் முதலாக போட வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா கொஞ்சம் தண்ணீர் பன்னீர் விட்டுட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுங்க. மஞ்சள் தூள் போட்டுட்டு ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு போட்டால் போதும். அதற்கப்புறம் முக்கியமாக போட வேண்டியது வராகியம்மனுக்கு உகந்தது ஒரு எலுமிச்சப்பழம் அதில் போடுங்க. தண்ணீரில் எலுமிச்சப்பழம் போட்ட பிறகு நம்ம வந்து ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் நாணயம் போடுவது ரொம்ப சிறப்பு. ஒரே ஒரு நாணயம் மட்டும் ஐந்து ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் முக்கியமாக போட வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா வேப்பிலை. ஒரு வேப்பிலையாவது நம்ம உள்ளே வைக்கணும். அல்லது ஒரு கொத்து கிடைக்குது அப்படின்னா அதில் நல்லா உருவி கொஞ்சம் ரெண்டு மூணு வேப்பிலையை அதுக்குள்ளே போட்டுருங்க. தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அதற்கு மேலே வைக்க வேண்டிய பூ வந்து செம்பருத்தி பூ தான் நீங்கள் வைக்கணும். ஒரே ஒரு செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ அல்லது செந்தாமரை பூ, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பூ வச்சுக்கோங்க. வைத்துட்டு வராகியம்மனுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். அதாவது காயத்ரி மந்திரத்தை ஒரு மூன்று முறை சொல்லுங்கள். அல்லது அவங்களுடைய நாமத்தை ஓம் ஸ்ரீ varahi நம அந்த நாமத்தை வந்து ஒரு மூன்று முறை சொல்லுங்கள். அந்த செம்பு மேலே கையை வச்சுட்டு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த விளக்கு பக்கத்தில் இந்த செம்பை வச்சுருங்க. வைத்துட்டு உங்களுடைய பூஜை எல்லாம் முடித்த பிறகு, அதாவது தீபம் ஏற்றிட்டு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதை சுவாமிக்கு வந்து படைத்துட்டு நீங்கள் வழிபாடு செய்து முடித்த பிறகு அந்த தண்ணீரை நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா நிலைவாசலில் தெளிக்கணும். வீடு முழுவதும் நீங்கள் தெளிக்கணும். தெளிச்சிங்க அப்படின்னா வராகினி அருள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த கலச நீர் வைக்கும்போதே நீங்கள் varahi amman மந்திரத்தை சொல்லும்போது varahi amman அந்த கலச நீரை வந்து ஆவாகனம் ஆயிடுவாங்க. அதாவது அதில் வந்து எழுந்தருளை செஞ்சுருவாங்க. ஸோ அவங்க வந்து அந்த செம்பில் வந்து நிறைவாக இருப்பாங்க. அந்த செம்பில் இருக்கிற தண்ணீர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் கூட மேலே தெளித்து கொள்ளலாம். கொஞ்சம் பயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு மாதிரியாக இருக்கிறவங்களாம் அது லைட்டாக உங்கள் மேலே தெளிச்சிக்கலாம். வீடு முழுவதும் தெளிக்கணும், வாசலில் தெளிக்கணும், பின்வாசல் இருந்தால் பின்வாசலையும் தெளிக்கணும். வீடு முழுவதும் தண்ணீர் தெளிச்சிங்க அப்படின்னா varahi அருள் பரிபூர்ணமாக கிடைத்து உங்கள் வீட்டுக்கு உடனே அவங்க வருவாங்க.
கலச நீர் வச்சாலே கடவுள் வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்ததான் இந்த வழிபாடு. இந்த வழிபாடு எல்லாருமே செய்து பாருங்கள். இந்த கலச நீர் வழிபாடு ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருப்பதனால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வம் வளமும் அதிகரிக்கும், தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும். தெய்வீக ஆற்றல் வீட்டில் இல்லை அப்படிங்கிற நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி செய்து பாருங்கள். உங்கள் குலதெய்வத்தையும் நினச்சி செய்து பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு அற்புத மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். நமக்கு வந்து வீட்டில் வந்து தெய்வீக சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து நமக்கு குலதெய்வம் அருள் ரொம்ப முக்கியம். அதற்கப்புறம் இஷ்ட தெய்வம். இந்த இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தான் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா தெய்வீக ஆற்றலை வந்து அதிகரித்து கொடுப்பாங்க. அதாவது குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் இருப்பாங்க. எல்லோருமே நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, குலதெய்வம் நம்மளை காக்கும், நம்மளுடைய குலத்தை காக்கும் அப்படின்ட்டு. குலதெய்வம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தங்களோ அதே அளவுக்கு தான் இஷ்ட தெய்வம் நம்மளை நம்மளை வந்து காக்கக்கூடியவங்க. நம்மளை மட்டும் இல்லை, நம்மளோட குடும்பத்தை எல்லாத்தையும் காக்கக்கூடியவங்க. நம்ம வந்து எத்தனையோ கடவுளை வழிபாடு செஞ்சாலும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும், அவங்கவுங்களுக்குன்னு குலதெய்வம் இருக்கும். இந்த இரண்டு தெய்வத்தை நம்ம சரியாக வழிபாடு செய்து நம்ம சரியாக நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமாக நம்ம வீட்டில் எப்போதுமே தெய்வீக சக்தி இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ், அதாவது நேர்மறை ஆற்றல் வந்து நம்ம வீட்டில் எப்போதுமே இருக்கும். இந்த கலச நீர் வழிபாடு வந்து மார்கழி ஒன்றாம் தேதி வருவதனால் நம்ம வந்து பண்ணும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த மாதம் முழுவதும் செய்த பலனும் நமக்கு கிடைக்கும். இந்த நீரை வந்து நீங்கள் வந்து தினமும் சுவாமி வழிபாடு செய்கிறவங்க தினமும் வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா valarpirai panchami, வெள்ளிக்கிழமை இது போன்ற நாட்களில் நீங்கள் வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். வீட்டில் வந்து நல்ல ஒரு தெய்வீக சக்தி உங்களுக்கு வந்து இருப்பதை உங்களாலே உணர முடியும். varahi அம்மனுடைய படமும் சிலை இல்லாதவர்கள் கூட இந்த செம்பில் நீரை வச்சு அதை varahi அன்னை எழுந்தருள செய்துட்டு நீங்கள் வந்து அதற்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா விநாயகர் பிடி பிடிச்சி வைப்போம் பார்த்தீங்களா மஞ்சளை, அதே மாதிரி கொஞ்சம் வந்து மஞ்சளை பிடித்து அது varahi அம்மனை நீங்கள் நினச்சி அதற்கு முன்னாடி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு அந்த மஞ்சளை வந்து நீங்கள் கரைச்சி செடிக்கடியில் அல்லது நீங்கள் பூசி கூட குளித்து கொள்ளலாம். இந்த மாதிரி செய்து செய்துக்கிடலாம். அல்லது கரைச்சி கூட நீங்கள் வந்து க மரத்துக்கடியில் கூட ஊற்றிடலாம். இந்த மாதிரி செய்தாலும் varahi அருள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த கலச நீர் வைத்து வழிபாடு செய்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். varahi அம்மனுடைய சிலை வைத்திருப்பவர்கள் நிச்சயமாக அபிஷேகம் பண்ணணும். varahi அன்னைக்கு வந்து இரண்டு நாட்கள் மிகவும் உகந்த நாள். வளர்பிறை பஞ்சமியும் தேய்பிறை பஞ்சமியும். இந்த valarpirai panchami வந்து ரொம்ப சிறப்பானது, நமக்கும் சிறப்பானதான். ஸோ அந்த நாளன்று பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அபிஷேகம் பண்ணுவது இன்னமும் ரொம்ப சிறப்பானது. பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம்லாம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம் இது போன்ற அபிஷேகம் வந்து நம்மளால் என்னென்ன முடியுதோ அதை செய்து வழிபாடு செய்யலாம். varahi அம்மனை அலங்காரம் செய்து கொள்ளலாம். ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, நம்மளுடைய நகையை, அதாவது நம்ம வந்து போட்டிருக்கிற நகையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிக்கு போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. முடிந்த அளவுக்கு நம்ம சுவாமிக்குன்னு தனியாக நகைகள் வாங்கி வைப்பது ரொம்ப நல்லது.
ஒருவேளை நாங்கள் வந்து தங்க நகைகள் போட விருப்பப்படுறோம், அதனால் அந்த நகையை போடலாமா அப்படின்னா தாராளமாக போடலாம். நீங்கள் வந்து சுவாமிக்கு போடுறதுக்கு முன்னாடி அந்த நகையை வந்து சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு அதற்கப்புறம் மஞ்சள் நீர்லேயும் சுத்தம் பண்ணணும். மஞ்சள் நீரில் சுத்தம் பண்ணால் தான் நம்ம போட்டிருக்கிற அந்த தோஷம் போகும். அதற்கப்புறம் வந்து நீங்கள் சுவாமிக்கு வந்து அணியலாம். சுவாமிக்கு அணிந்த பிறகு பூஜையெல்லாம் முடித்த பிறகு அதற்கப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யலாம். அது நம்ம அன்றாட யூஸ் பண்ணுற நகையை போடுறத விட நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி நெக்லஸ் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போடலாம். நம்ம அன்றாட போட்டிருக்க நகையெல்லாம் சுவாமிக்கு போடுறது அந்தளவுக்கு விசேஷமாக இருக்காது. நம்ம எப்பயாவது ஒரு தடவை இந்த நெக்லஸ் இந்த மாதிரிலாம் போடுறோம் பார்த்தீங்கன்னா அதை கூட நீங்கள் போடலாம். அன்றாட நகையெல்லாம் நீங்கள் போட வேண்டாம். மற்றபடி நம்ம வீட்டில் தனியாக வச்சுருக்கோம், நாங்கள் அதை எப்பயாவது தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நகையை நீங்கள் தாராளமாக போடலாம். அந்த கலச நீரில் வைத்திருக்கிற ஒவ்வொரு பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ வந்து ஏலக்காய்லாம் தண்ணீரில் ஊறி இருக்கும். எலுமிச்சைப்பழம் எடுத்து நீங்கள் வந்து சுவாமி பாதத்துக்கிட்ட வச்சுருங்க. அது நல்லா காய்ந்த பிறகு நீங்கள் வந்து பூஜை அறைக்கு பிள்ளையுடன் சேர்த்துடலாம். இந்த மாதிரி செய்து பாருங்கள், varahi அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த valarpirai panchami தினத்தன்று நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக முன்னேற்றம் இருக்கும். பணம் கஷ்டம் தீரும், வறுமை நீங்கும். நிச்சயமாக வந்து வழிபாடு உங்களால் எப்படி முடியுதோ, அதாவது எளிமையாக முடிந்தால் பரவாயில்ல, அதுபடி செய்து பாருங்கள். varahi அருள் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நெய் தீபம் மட்டும் valarpirai panchami அன்று முடிந்த அளவுக்கு வந்து ஏற்றி வழிபாடு செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். varahi அம்மனுக்கு வந்து valarpirai panchami தினத்தன்று எந்தெந்த தீபம்லாம் ஏற்றினா நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற பதிவுலாம் நிறைய கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கான வழிபாடு செய்வது இன்னமும் உங்களுக்கு அதீத பலன் கிடைக்கும். இப்போ வந்து சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க, சீக்கிரமாக சொந்த வீடு அமையும். அதே போல் வந்து கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைப்பவர்கள்லாம் தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கணும், நமக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீரணும் அப்படின்னு நினைப்பவர்கள் வந்து வெல்லம் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நல்ல ஒரு பணவரவு வேண்டும் அப்படின்னா செம்பருத்தி இலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நமக்கு ஒவ்வொன்றுக்கும் என்ன தேவையோ அதற்கான தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து கூடுதல் சிறப்பு இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த கலச நீரை வந்து வைத்து வழிபாடு செய்யுங்க, மறந்துடாதீங்க. நீங்கள் வழிபாடு செய்யும்போது ஒரு செம்பில் மட்டும் தண்ணீர் வச்சு போ வச்சாலே போதும், நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற varahi பற்றிய தகவல் தெரிந்து கொள்ள நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.